அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு மத்தியில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில் வெறுப்பை தூண்டும் விதமாக, மக்களை பிளவுபடுத்தும் விதமாக ஒரு தீய செயல்களை இன்னைக்கு யூடியூபர்ஸ் நிறைய பேர் செஞ்சுட்டு வராங்க. அதாவது யார் எந்த துறையில இருக்காங்களோ அதை சார்ந்த விஷயங்களை வந்து பதிவிடுவது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஒருத்தர் வீடியோ போட்டிருக்காரு, என்னன்னா யூடியூப் சேனல் நம்ம கையில இருக்குது, நம்ம யூடியூப்ல என்ன வேணா போடலாம், வாயில எது வேணா பேசலாங்கிற மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விளக்கம் இல்லாத ஒரு சில விஷயங்களை யாராவது பேசினா அது நல்லா இருக்காது, அது கவனமா கேட்டுக்கங்க. அது இல்லாம ஒரு ஆலிம் சமுதாயத்தை குறை சொல்லும் விதமாகவும், ஒரு ஜமாஅத்தையே குறை சொல்லும் விதமாகவும், ஒரு மொஹல்லாவையே குறை சொல்லும் விதமாக ஒருத்தர் வந்து யூடியூப்ல ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனாசா தொழுகை வந்து அந்த மொஹல்லால இமாம் தொழுகை வைக்கிறாரு, அது கூடாது. அதுக்கு பதிலாக வந்து ஒரு தந்தை இறந்துட்டாருன்னா அதுக்கு வந்து அவருடைய மகன் தான் வந்து தொழுகை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சிறந்தது தான், தொழுகை வைக்கட்டும், யாரும் வேண்டாங்கிறாங்க. இப்ப தொழுகை வைக்கணுமே, பிரச்சனை இல்லையே. அதை எதுக்கு நீங்க ஒரு பெரிய ஒரு விஷயமா கொண்டு வந்து இன்னைக்கு இஸ்லாத்துல வந்து மிகப்பெரிய நம்மளுடைய உரிமை பறிக்கப்படுது, இன்னைக்கு நம்ம மொஹல்லால நம்மளுடைய உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்களே, இது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு வார்த்தை. இது வந்து என்னைக்குமே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது, சரிங்களா? அது மட்டும் சரி, இப்போ வந்து ஜனாசா தொழுகைக்கு வந்துடுங்க. ஜனாசாவுடைய துவா தெரியுமா? இன்னைக்கு எத்தனை பேருக்கு இன்னைக்கு துவா தெரியாம இருக்குது. அதுல பேட்டி கொடுக்குறாரு, அதுக்கு கூட ஒருத்தர் நின்று ஆமா சரிதான் நீங்க சொல்றதுங்கிறாரு. முதல்ல அவருக்கு துவா தெரியுமா? சரி, ஒருத்தர் கமெண்ட்ல ஒருத்தர் சொல்றாரு துவா வந்து நம்ம தமிழ்ல கூட ஓதலாம் அப்படின்ட்டு. அப்ப தொழுகை தமிழ்ல தொழு நடத்திட்டு போங்களேன், ஏன் அரபியில தொழுகை நடத்துறீங்க? எதுக்கு தமிழ்ல ஓத வேண்டியதானே? தொழுகையில ஃபஜ்ரு, வஹரு, அசர் தமிழ்ல ஓதிட்டு போங்களேன், உங்களை யார் அரபியில ஓத சொல்றா? அது மட்டும் இல்லாம இப்ப மக்கால ஒருத்தர் வஃபாத் ஆயிட்டாரு, மதீனால ஒருத்தர் வஃபாத் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவருடைய மகனார் இங்க இருக்கிறாரு, அவர் போய் தொழு வைக்க முடியுமா? இல்ல அந்த நீங்க உரிமையை கேட்டு போய் வாங்க முடியுமா? என்னங்க பேசுறீங்க, நியாயமா இருக்கு அது? இந்த மாதிரி வந்து இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில பிளவுபடுத்துற விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள்லாம் பதிவு செஞ்சீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது. இது வந்து சிறந்தது கிடையாது, சரிங்களா? உங்களுடைய வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க, சரிங்களா? ஏதோ ரெண்டு குரானுடைய ஆப்பை ஏத்திக்கிட்டோம், ஹதீஸுடைய ரெண்டு ஆப்பை ஏத்திக்கிட்டோம், நம்ம தான் மிகப்பெரிய ஆலிமு நினைச்சிட்டு அலையாதீங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. அதுக்குன்னு தனிப்பட்ட சட்டங்கள் இருக்குது. அது அதுக்குன்னு உரிய நபரிடம் தான் அதுக்குண்டான தீர்வுகளை நம்ம பெற முடியுமே தவிர எல்லார்ட்டையும் போய் நம்ம அந்த தீர்வு பெற முடியாது. ஒரு டாக்டர் இருக்காருன்னா டாக்டர் கிட்ட தான் அதுக்குண்டான தீர்வு தேடணும், ஒரு ஆலிம் கிட்ட தேடக்கூடாது, சரிங்களா? ஒரு மெக்கானிக் கிட்ட மெக்கானிக் சம்பந்தப்பட்டதான் கேட்க முடியும், ஒரு குரான் சம்பந்தப்பட்டது நீங்க கேட்க முடியாது. அதனால யார் எந்த துறையில இருக்கிறாங்களோ அந்த துறை சார்ந்த விஷயங்களை அந்த நபரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதுதான் சிறந்தது, சரிங்களா? அதனால இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில இன்னும் எத்தனை கூட்டங்கள் உருவாகி மக்களை என்னென்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. அதனால ஆகையால இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிய மக்கள் இது போன்ற ஃபித்னா செய்யக்கூடிய நபர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும்.
அவர்களிடமிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது போன்ற நபர்களை புறக்கணிக்க வேண்டும். அப்பதான் வந்து நம்ம சரியான பாதையை நோக்கி செல்ல முடியும். ஆகையால யூடியூப் சேனல் இருக்கு, நம்ம கிட்ட இன்ஸ்டாகிராம் இருக்கு, நம்ம என்ன வேணாலும் போடலாம். இன்ஸ்டாகிராம்ல பதிவு செய்த செய்யப்பட்ட விஷயங்களை தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அது யாரு என்னன்னு நமக்கு புரியும் நினைக்கிறேன். அஃபலா ததக்குரு, சிந்திக்க மாட்டீர்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போடுறாரு. என்னத்தை சிந்திக்கணும்? இதெல்லாம் வந்து சிந்தித்து பார்த்தால் இந்த வீடியோ நீங்க போட்டிருக்க மாட்டீங்க, சரிங்களா? அதனால இது போன்ற விஷயங்களை போட்டு மக்களுக்கு மத்தியில தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை உண்டா பண்ணாதீங்க. இது சிறந்தது கிடையாது, சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.